இன்னையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க உங்க வீட்டுல திருமணம்னு ஒன்று வச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் திருமண சீர் நீங்க வாங்குவீங்க. இது வேற எங்கேயும் போய் வாங்கிடாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல திருமண சீருக்குன்னு ஒரு வாரண்டியா குவாலிட்டியா ஒரு பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஒரே நிறுவனம் அன்னை திருமண சீர் மட்டும்தாங்க. நீங்க வீட்டுல பழைய பாத்திரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எக்ஸ்சேஞ்சும் நீங்க பண்ணிக்கலாம் இந்த திருமண சீர்ல. இங்க என்ன கிடைக்கும் என்ன விலைக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு வருஷம் இன்னை டேட்ல இருந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லாஸ்ட் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கு. இது ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பொருள் தமிழ்நாடு ஃபுல்லா free delivery, பத்து வருஷம் வாரண்டியோட. பாதி நம்ம சொந்த ப்ரொடக்ஷனுங்கிறதுனால வாரண்டிங்கிறது பிரம்மாண்டம், குவாலிட்டிங்கிறது அட்டகாசம். ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் உள்ள பொருளை வெறும் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் பினான்ஸ் ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோம், எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வணக்கம், நம்ம ANNAI STORES Guduvancherry, Thiruvannamalai மற்றும் Kallakuruchi. இங்க நம்ம ஒரு வெறும் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு ஃபர்னிச்சர் அப்ளைன்சஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமண சீரோ இல்ல வீட்டுக்கு தேவையான பொருளோ அது நம்ம அன்னை ஸ்டோர்ஸ்க்கு வந்துருங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் உள்ள பொருளை வெறும் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் பினான்ஸ் ஆப்ஷனோட கொடுத்துட்டு இருக்கோம், எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க வீட்டுல பாத்திரம் அது மாதிரி அப்ளைன்சஸ் எது இருந்தாலுமே நீங்க எக்ஸ்சேஞ்சும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு thirty two inch smart T V ஒன்னு, ஒரு வோல்டாஸ்ல ஒரு டென் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்னு, அது மட்டும் இல்லாம செவன் கேஜி கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உள்ள Voltas semi automatic washing machine ஒன்னு, அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பீரோ ஒன்னு, ஒரு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ்ல ஒரு பெரிய பீரோ ஒன்னு. இந்த பீரோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லாக்கர் வந்துருங்க. லாக்கருங்கிறது இங்க பாருங்க, உள்ள லாக்கர், இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா உள்ள ஒரு சேஃப்டி லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு பீரோ வந்துருங்க. அவ்வளவு குவாலிட்டியா ஹெவியா இருக்கும் இந்த பீரோ. அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பர்னிச்சர்ஸ்ல ஒரு நாலு சேர், வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கன்னா நாலு சேர் வந்துடும். மினி அப்ளைன்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிரைண்டர் ஒண்ணு, அதாவது பிராண்டடா பட்டர்ஃப்ளை கொடுக்குறோம். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா அமிர்தா கொடுக்குறோம், பிஜிஎன் கொடுக்குறோம், மெக்காய் கொடுக்குறோம். ஸோ இது ஒரு என்ன பிராண்டாலும் நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிக்சியும் விடியம், பிரீத்தி, பட்டர்ஃப்ளைன்னு சொல்லிட்டு எது வேணா நீங்க எடுத்துக்கலாம். குக்கர் குக்கர் எடுத்தீங்கன்னா மூணு லிட்டர் குக்கர் ஒன்று, அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று, ஒரு தவா ஒன்று, ஒரு ஆப்பச்சட்டி ஒன்று, ஒரு குழி பணியாரம் ஒன்று, ஒரு பெரிய டூ பர்னர் கிளாஸ் டாப் ஒன்று. ஸோ இது எல்லாமே இந்த தொண்ணூத்தி எட்டாயிரத்துல வருதுங்க. இன்னும் இதுல என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க. அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குயின் சைஸ் அஞ்சு காரைகள் குயின் சைஸ்ல ஒரு பெரிய டீ கூட்டு காட்டு ஒன்று, அதுக்கு பிரீமியமான ஒரு மேட்ரஸ் ஒன்று, லெவன் தௌசண்ட் வர்த்துல பிரீமியமான மேட்ரஸ் ஒன்று, ரெண்டு பில்லோ, ஒரு பெட் கவர். அது மட்டும் இல்லாம வீடியோ நிறைய அளவுக்கு ஒரு லக்ஸரியான சோஃபா ஒண்ணுங்க. இது என்ன அப்படின்னா உங்களுக்கு மினிமம் மினிமம் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி வந்துடும். இதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வந்துடும். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா இங்கிருந்து டென் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்னு எல்லாமே வாரண்டி உள்ள பொருட்கள் தான். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் தொண்ணூத்தெட்டாயிரத்துக்கு மட்டும் தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக free delivery கொடுத்துட்டு இருக்கோம். மறந்துடாதீங்க. நீங்க புது வீடு கட்டிருக்கீங்க, இல்ல வீட்டில் ஒரு எல்லா பொருளுமே செட் ஆஃபாக மாற்றணும், இல்ல ஒரு திருமண சீருக்கு பாத்திரத்தை தவிர்த்து எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பாத்திரமும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் காம்போல இருந்து ஆரம்பிக்குதுங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க. அடுத்து இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்கு, எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கு. இது நம்ம அன்னை ஸ்டோர்ஸ்ல மட்டும் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. நம்ம பிரான்ச்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையில கூடுவாஞ்சேரியில இருக்கு, Kallakuruchi யில துருவம் ரோட்ல இருக்கு, திருவண்ணாமலையில திண்டிவனம் ரோட்ல இருக்கு. மறந்துடாதீங்க. இது ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு இருநூத்தி ஐம்பத்தஞ்சு பொருள், தமிழ்நாடு ஃபுல்லா free delivery, பத்து வருஷம் வாரண்டியோட. பாருங்க இதுல என்னெல்லாம் வருது பாருங்க. அப்படியே அந்த வீடியோல பாருங்க என்னெல்லாம் வருதுன்ட்டு. ஒரு குயின் சைஸ் எயிட் பாக்ஸ் காட்டு கொடுத்துறோம், லக்ஸரியான பிரீமியமான ஒரு மேட்ரஸ் ஒன்று, நாலு பில்லோ கொடுத்துறோம், ஒரு பெட் கவர் ஒன்று கொடுத்துறோம். அடுத்து ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்துறோம், வீட்டு கெஸ்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சேரும் கொடுத்துறோம். அடுத்து ஒரு டீபாய் ஒன்று கொடுத்துறோம், அதுக்கு செப்பல் ஸ்டாண்ட் இதுல கொடுத்துறோம். ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஒன்று கொடுத்துறோம். தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துறோம். டென் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் ஒன்று பெருசு சிங்கிள் ஸ்டார் ஒன்று கொடுத்துறோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்டீல் பீரோ ஒன்று கொடுத்துறோம். இதுல ஏகப்பட்ட கலர் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இதுல நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. அது இல்லாம இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு உட்டன்ல ஒரு பீரோ ஒன்று கொடுத்துறோம். இது மட்டும் இல்லாம ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஒரு ஸ்டோரேஜோட ஒன்று கொடுத்துறோம். அதுக்கடுத்து மினி அப்ளைன்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு கிரைண்டர் ஒன்று, ஒரு மிக்சி ஒன்று, ஒரு தவா ஒன்று, மூணு லிட்டர் குக்கர் ஒன்று, அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று, வாட்டர் ஹீட்டர் ஒன்று, அயன் பாக்ஸ் ஒன்று, கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் ஒன்று, குழிப்பணியாரம் ஒன்று, ஆப்பச்சட்டி ஒன்று, ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று, எல்லாமே கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாம பாத்திரம்னு எடுத்துக்கிட்டா ஒரு வீடே நிறைய அளவுக்கு அவ்வளோ பாத்திரம் இருக்குங்க. அதுல பூஜை ஐட்டத்துல வீடு பூஜை ரூம் சிறப்புற அளவுக்கு இல்லாத பொருளே இருக்காது. நம்ம தங்கத்துக்கு அடுத்து பித்தளைன்னு ஒண்ணு சேர்க்கிறோம் இல்லைங்களா, அது அவ்வளோ பித்தளை ஐட்டத்துல இதுல வந்துடும். சில்வர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன பாலாடையில ஆரம்பிச்சு பெரிய அண்டா வரைக்கும் எல்லாமே வந்துடும். இதுல ஒண்ணு ஒண்ணா என்ன வாரண்டி இருக்கு, என்ன குவாலிட்டி இருக்குங்கிறத அப்படி செக் பண்ணி கிளியரா பார்த்தலாம். இதுல பாதி நம்ம சொந்த ப்ரொடக்ஷனுங்கிறதுனால வாரண்டிங்கிறது பிரம்மாண்டம், குவாலிட்டிங்கிறது அட்டகாசம். நீங்க வே யோசிக்கவே வேணாம். நீங்க திருமண சீர்னு ஒண்ணு எடுக்கிறீங்கன்னா அது அன்னை திருமண சீர்ல எடுங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு குவாலிட்டியான ஒரு திருமண சீர் கொடுத்துட்டு இருக்கிறது, கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கிறது நம்ம அன்னை திருமண சீர் மட்டும் தான். இதுல அப்படியே ஒரு ஒரு செக்மெண்டா பார்த்துருவோம். இப்ப இதுல அஞ்சு செக்மெண்ட் கிட்ட இருக்கு. ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு இருநூத்தி பத்தஞ்சு பொருள் தமிழ்நாடு ஃபுல்லா free delivery கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பினான்ஸ் ஆப்ஷனும் இருக்கு. நீங்க வீட்டுல பழைய பாத்திரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எக்ஸ்சேஞ்சும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த திருமண சீர்ல நீங்க தேவையில்லாத பொருட்களை வீட்டை கிளியர் பண்ணி நீங்க ஒயிட் வாஷ் பண்ணி வீடு வந்து திருவிழா மாதிரி மாத்துறதுக்கு நீங்க ரெடி ஆயிட்டு இருப்பீங்க. அப்ப தேவையில்லாத பொருள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம், மறந்துடாதீங்க. இதுல என்னெல்லாம்னா ஒரு பூஜை ஐட்டத்தோட செக்மெண்ட், பித்தளை ஐட்டம் எல்லாமே பார்த்துருவோம். ஒரு பாத்திரம் சில்வர் ஐட்டத்துல ஃபுல் செக்மெண்ட் பார்த்துருவோம். மினி அப்ளைன்சஸ் ஃபுல் செக்மெண்ட், அப்ளைன்சஸ்ல ஃபுல் செக்மெண்ட், ஃபர்னிச்சர்ஸ்ல ஃபுல் செக்மெண்ட். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போவோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க. எங்க வீட்டு பொண்ணு வீட்டுக்கு போன உடனே ஒரு பூஜை ஐட்டத்தை எல்லாத்தையும் எடுத்து பிரிச்சு வைக்கும்போது ரெண்டு பெரிய குத்து விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு, அதுக்கான பிள்ளையார் மனம் ஒண்ணு, ரெண்டு சின்ன பேபி விளக்கு, அதுக்கடுத்து ஒரு வத்தி ஸ்டாண்டு ஒண்ணு, முக்காலி ஒண்ணு, குங்குமச்சிமல் ஒண்ணு, சந்தன கிண்ணம் ஒண்ணு, ஆயில் கிண்ணம் ஒண்ணு, ஒரு குண்டு சொம்பு ஒண்ணு, பஞ்சபாத்திரம், உத்திரண்டி, அடுத்து ஆரத்தி, அடுத்து பார்த்தீங்கன்னா தூபக்கால், பெல்லு, ஒரு பெரிய பிளேட் ஒன்று, அதுக்கடுத்து ஒரு பெரிய பூக்கூடை. இது எல்லாமே பூஜை ஐட்டத்தில் வந்துடும். சப்போஸ் எனக்கு இதை விட இன்னும் அதிகமாக வேணும்னாலும் நீங்க எல்லா ஐட்டமும் பூஜை ஐட்டத்தில் இருக்கு, நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் அதுவும் இல்லாம இது பூஜை ஐட்டத்தோட சேர்ந்த பாரம்பரியமா ஒரு வெண்ணெய் சட்டி, ஒரு அதுக்கடுத்து வந்து ஆரத்தி, அதாவது நம்ம சர்வு சட்டின்னு சொல்லுவாங்க, சர்வு சட்டி, வெண்ணெய் சட்டி, அதுக்கடுத்து ஒரு படி, ஜோடுதலை, கைத்தவளை, அதுக்கடுத்து ஒரு பெரிய தேக்ஸா ஒன்று, தவளை ஒன்று, தவளைக்கான தவளை சொம்பு ஒன்று, அப்போ ஒரு பெரிய பக்கெட் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று, அண்டா மூடி ஒன்று. எனக்கு பக்கெட்லாம் வேண்டாங்க, இந்த அண்ணோட எடுத்துக்கிறனால நீங்க மாற்றி ஆப்ஷன்ல எடுத்துக்கலாம். வீடியோ நிறைய அளவுக்கு பித்தளை ஐட்டம், பூஜை ஐட்டம்னு வந்துடும். சில்வர் ஐட்டம்னு எடுத்தீங்கன்னா மண்டபமே வந்து நீங்க மண்டபத்துல அவ்வளோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க இருந்து எவ்வளவு நம்ம பொருள் வந்து வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கேன்னு. அதுக்கடுத்து இதுல ஒரு பெரிய அண்டா, அண்டாவுக்கான மூடி, ஒரு கிச்சன் கூட ஒண்ணு, ஒரு பெரிய தேக்ஸா ஒண்ணு, தவளை ஒண்ணு, கும்பகோணம் தவளை ஒண்ணு, ஒரு அண்ணன் கூட ஒண்ணு, ஒரு பெரிய ட்ரம் ஒண்ணு, மூடிப்பட்ட பக்கெட் ஒண்ணு. அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு, ஒரு வெட்டிங் பராத் ஒண்ணு, ஒரு சாஸ்பன் ஒண்ணு, ஒரு ரெண்டு பெரிய அடுக்கு சட்டி, சமைக்கிறதுக்கு ரெண்டு பாத்திரம், அதுக்கு ஹோல்ஸ் மூடிப்பட்ட ஒரு ரெண்டு வடி தட்டுமே கொடுத்துட்றோம். ஒரு பெரிய பக்கெட் ஒண்ணு, அதுக்கடுத்து இட்லி பானை ஒண்ணு. இட்லி பானை எனக்கு வேண்டாம் வேணாம், குக்கரும் இருக்கு, நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். நம்ம சுகர் டப்பான்னு சொல்லுவோம். இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எட்டு நம்பர்ஸ் இதுலயும் நம்ம கொடுத்துறோம். அதுவுமே எல்லாமே பெரிய சைஸ் கொடுத்துறோம், மீடியம் சைஸ் தான் கொடுத்துறோம், சின்ன சைஸ் கிடையாது. இதுக்குமே பத்து வருஷம் வாரண்டி இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா டோப் செட். டோப் செட்ல நம்ம சாம்பார்னு இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு அதுக்கு மூடியோட நம்ம ஒரு ஃபுல் செட் கொடுத்துறோம். படி செட், படி செட்ல சின்ன படி, நடு மீடியம் சைஸ், பெருசுன்னு சொல்லிட்டு மூணுமே ஒரு படி செட் ஃபுல் செட்டாக கொடுத்துறோம். காய்வடி, காய்வடின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலுமே பத்து வருஷம் வாரண்டி இருக்கு, வாரண்டி இல்லாத பொருளே இல்லை. அதுக்கடுத்து டிஃபன் பாக்ஸ் கொடுத்துறோம், கேரியர் கொடுத்துறோம், ரெண்டு பொரியல் டப்பா கொடுத்துறோம், ரெண்டு சாம்பார் டப்பா கொடுத்துறோம், ஒரு வாட்டர் ஜக் ஒன்று, ஒரு பாரம்பரியமாக கொடுக்கக்கூடிய பன்னீர் சொம்பு ஒன்று, சந்தன கிண்ணம் ஒன்று, சோப்பு டப்பா, பவுடர் டப்பா கூட நம்ம மிஸ் பண்ணலைங்க. எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம், எல்லாத்தையுமே வாரண்டியோட கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து முறுக்கச்சு ஒன்று, ஒரு ரயில் கூஜா ஒன்று. இது வந்து டைனிங் டேபிளுக்கான டின்னர் செட், இது அரேபியன் டிஷ்னு சொல்லுவோம். இதுலையுமே ரெண்டு கொடுத்துறோம். சொம்பு, சொம்பு வகையில் பார்த்தீங்கன்னா நாலு வகையான சொம்புமே இதில் கொடுத்துறோம். படி சொம்பு, மோர் சொம்பு, ஜோடுதலை, லோட்டான்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் கொடுத்துறோம். அதுக்கடுத்து மில்க் பேன் ஒன்று கொடுத்துறோம். இது வந்து அஞ்சரை பெட்டி மசால் டப்பான்னு சொல்லுவோம், அஞ்சரை பெட்டியும் கொடுத்துறோம். ஒரு ஆயில் தூக்கு ஒன்று கொடுத்துறோம், ஸ்பூன் ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துறோம். அடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுல ஒரு பிள்ளை மனை, மனை நம்ம பிளாஸ்டிக் மனை யூஸ் பண்ற பிளாஸ்டிக் மனையும் கொடுத்துறோம். கடாயில ரெண்டு சைஸ்ல பெரிய சைஸ்ல ரெண்டு கொடுத்துறோங்க. இது நம்ம சமைக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டுமே இண்டக்ஷன் பேஸ் கொடுத்துருக்கோம். இண்டக்ஷன்லையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ஒரு ஆறு தட்டு கொடுத்துறோம், டிஃபனுக்கு ஒரு நாலு தட்டு கொடுத்துறோம். அதுக்கடுத்து பொரியல் தட்டு, சூப் பவுலு, காஃபி டபரா, அதுக்கடுத்து ஜூஸ் டம்ளர், டீ டம்ளர்னு சொல்லிட்டு எல்லா வகையான டம்ளருமே இதில் கொடுத்துறோம். அதுக்கடுத்து ஒரு அருவா மனை ஒன்று, கரண்டி வகைகளில் ஃபுல் ரேஞ்சு கொடுத்துட்றோம். ஸ்நாக்ஸ் பவுல்ஸு, அதுக்கு சின்ன சின்ன இடுக்கி, கடாய் இடுக்கி, தேங்காய் திருவல், நைஃபு, அதுக்கான சாப்பிங் போர்டு. உட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரி மனை, பூரி உருட்டி, மோர் மத்து, அதுக்கடுத்து பருப்பு மத்துன்னு அது எல்லா வகையும் கொடுத்துருவோம். ஜல்லடிலுமே ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் ஒன்று, ரெண்டு பிளாஸ்டிக் ஹாட் பாக்ஸ் ஒன்று, மில்க் பாய்லரும் கொடுத்துறோம், மில்க் சாஸ் பண்ணும் கொடுத்துறோம். மில்க் பாய்லர் ஏன் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா பொங்கி வெளியில வராமல் இருக்கிறதுக்கு மில்க் பாய்லர் இதை கொடுத்துறோம். ஸோ இப்படி பாத்திரத்துல ஃபுல் ரேஞ்ச் கொடுத்துருங்க. மினி அப்ளைன்சஸ், மினி அப்ளைன்சஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே பிராண்டட் வாரண்டியோட. ஒரு கிரைண்டர் ஒன்று, அமிர்தா கிரைண்டர் கொடு எடுத்துக்கலாம், இல்லை வந்து பட்டர்ஃப்ளை எடுத்துக்கலாம், இல்லை பிஜிஎன் எடுத்துக்கலாம், இல்லை வந்து நீங்க என்ன பிராண்ட் சொல்றீங்களோ ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியில் டூ லிட்டர் கிரைண்டர் வந்து நம்ம எது வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாங்க. அடுத்து விடியம் விடியம் மிக்சி, பிரீத்தி மிக்சி, பட்டர்ஃப்ளை மிக்சி நீங்க எது வேணாலுமே மாற்றி எடுத்துக்கலாம். அதுவுமே ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துறோம். ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்று, மூணு லிட்டர் ஒரு குக்கர் ஒன்று கொடுத்துறோம். ஒரு ஃபேன் ஒன்று கொடுத்துறோம். ஒரு தவா ஒன்று கொடுத்துறோம். அதுக்கடுத்து ஆப்பச்சட்டி குழி பணியாரம்னு சொல்லிட்டு அதுவுமே நம்ம கொடுத்துறோம். ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று, ஒரு வாட்டர் ஹீட்டர் ஒன்று, ஒரு கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் ஒன்று. அதுக்கடுத்து நம்ம இது செப்பல் ஸ்டாண்டுமே நம்ம ஃபர்னிச்சர் சைட் இதில் அதையுமே சேர்த்து கொடுத்துறோம். இப்போ இதுல எல்லா மினி அப்ளைன்சஸுமே வந்துருங்க. அதுக்கடுத்து பிக் அப்ளைன்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துறோம், தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்துறோம். ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி உள்ள செவன் கேஜி வாஷிங் மிஷின் ஒன்று கொடுத்துறோம். அது அடுத்து ஃபர்னிச்சர்ஸ், இதுவா ஃபுல் செக்மெண்ட் லாஸ்ட் ஃபர்னிச்சர்ஸ்ங்க. ஃபர்னிச்சர்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் உள்ள ஒரு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று இதுல வந்துடும். அதே டிசைன்ல நீங்க மாத்தி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கபோர்டு ஒன்று எடுத்துக்கலாம். சப்போஸ் எனக்கு இது கபோர்ட்ல வந்து இந்த பீரோ வேண்டாம், உடன் வேண்டாம், ஸ்டீல் வேணா ஸ்டீல்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. இதுல வந்து ஏகப்பட்ட உள்ள வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் ஃபுல் ரேக் எடுத்துக்கலாம். இல்ல வந்து லாக்கர் போட்டு எடுத்துக்கலாம். இதுல வந்து சேஃப்டி லாக்கர், டாக்குமெண்ட் லாக்கர் வந்துடும். இதுல வந்து ஒரு நூறு கலர்ஸ், அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ல இருக்கு. நீங்க இதுல மாத்தியும் எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்சும் இருக்கு. நீங்க பழைய பீரோ இருக்கு, இல்ல வந்து பழைய பாத்திரம் இருக்கு அப்படின்னா நீங்க எக்ஸ்சேஞ்ச் போட்டு நீங்க எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்கு. அடுத்து ஃபர்னிச்சர்ஸ்ல ரெண்டு வீட்டுக்கு தேவையான ரெண்டு சேர், ஒரு டீபாய், ஒரு லக்ஸரியான ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்துறோம். இதையும் தாண்டி கல்யாணத்தோட ஆக சிறப்பு கட்டில் மெத்தை. அதுவுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா கட்டில பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ்ல எயிட் பாக்ஸ் காட்டு ஒன்று கொடுத்துறோம். அடுத்து இதுக்கு லக்ஸரியான பிரீமியமான ஒரு மேட்ரஸ் ஒன்று நெட்டட் ஃபேப்ரிக்ல காட்டன்ல இருக்கும் பாத்துங்க. அவ்வளோ பிரீமியமான ஒரு லெவன் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் உள்ள ஒரு மேட்ரஸ் ஒன்று, நாலு பில்லோ, ஒரு பெட் கவர், இது எல்லாமே சேர்த்து நீங்க பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் மட்டும்தாங்க. இரநூத்தம்பத்தஞ்சு பொருள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட ஒரு வருஷத்துல இருந்து பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இது வேற யாருமே இல்லை, நம்ம அன்னை திருமண சீர்ல நம்ம மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லா. இது உங்க வீட்டில் இல்லை உங்க தெரிஞ்சவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இருந்தாலுமே நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ஐம்பதாயிரத்துல ஒரு லட்சம் வரைக்கும் அவங்க சேவ் பண்ணுவாங்க. எல்லாமே வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கடை மூணு இடத்துல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். திருவண்ணாமலையில இருக்கு, கள்ளக்குறிச்சியில இருக்கு, சென்னையில கூடுவாஞ்சேரியில இருக்கு. மூணு பிரான்ச்ல தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த மூலையா இருந்தாலும் மினி பஸ்ஸே போகாத ஊரா இருந்தாலும் நீங்க Location கொடுங்க, டெலிவரி கொடுக்குறது எங்களோட கடமை. கொடுக்கும்போது ஒரு ஒரு பொருளுமே செக் பண்ணி தான் நாங்கள் உங்ககிட்ட கொடுப்போம். நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணியுமே நீங்க ஆர்டர் எடுத்துக்கலாம். நேர்லையும் பார்க்கலாம். அது இல்லாம ANNAI STORES dot காம்னு நம்ம வெப்சைட்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். மறந்துடாதீங்க.